பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது எடப்பாடி தொகுதியில் கடல் அலை போல் இருந்த மக்களிடம் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சங்ககால முல்லை நிலத்து ஆயர்கள் வாழ்ந்த தொன்மை மிக்க பகுதியான இடையர்பாடி என்ற எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது பெரும் திரளென கூடிய பொதுமக்கள் ஆரவாரத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. சரபங்கா நதிக்கரையில் செழிப்பான ஊராக இது உள்ளது. பொதுமக்கள் செலுத்தும் ஜிஎஸ்டி வரியில் நூறு ரூபாயில் ஐம்பது ரூபாய் மாநில அரசுக்கு நேரடியாகவும், மேலும் இருபத்தி ஒரு ரூபாய் நிதி ஆணையத்தின் மூலமாகவும் நேரடியாக மாநில அரசுக்கே கிடைக்கிறது. நூறு ரூபாயில் எழுபத்தி ஒரு ரூபாய் மாநில அரசுக்கும் இருபத்தி ஒன்பது ரூபாய் மத்திய அரசுக்கும் பகிரப்படுகிறது. அந்த நிதியில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டு கால நல்லாட்சியில் சேலம் மாவட்டத்தில் அறுபத்தி மூன்றாயிரத்து எட்நூற்று இருபத்தி எட்டு பேருக்கு பிரதமரின் வீடு திட்டம் மூலமாக வீடு, நான்கு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வீடுகளில் குழாயில் குடிநீர், மூன்று லட்சத்து ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு வீடுகளில் இலவச கழிப்பறைகள், ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து நானூற்றி எட்டு பேருக்கு முன்னூறு ரூபாய் மானியத்துடன் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, ஒரு லட்சத்து இருபதாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒன்பது பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு, ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஓரு விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய், இதுவரை முப்பதாயிரம் ரூபாய் முத்ரா கடன் உதவி, ஆறாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் என வழங்கப்பட்ட நலத்திட்டங்கள் ஏராளம். நூறு ரூபாயில் எழுபத்தி ஓரு ரூபாய் பெறும் திமுக அரசு மக்களுக்கு செய்த நலத்திட்டங்கள் என்ன என்றும் அவர் வினவினார். பாஜக குடும்ப அரசியலை எதிர்க்கிறது. தமிழகம் முழுவதுமே இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களே மீண்டும் மீண்டும் பதவிக்கு வருவார்கள். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பழங்குடிகளில் இருந்து முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதுதான் சமூக நீதி. காலம் காலமாக தமிழகத்தில் குடும்பாட்சி நடத்தி வரும் திமுகவை தமிழகத்திலிருந்து அகற்றினால்தான் தமிழகத்தில் ஜனநாயகம் மலரும். தமிழகத்தில் ஜாதி அரசியலை புகுத்தி பிரிவினையை உருவாக்கி அரசியல் செய்ய தொடங்கியது திமுக தான். மாண்புமிகு பிரதமரை பொறுத்தவரை ஏழை ஜாதி, பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி என நான்கு ஜாதிகள் மட்டும்தான். வேறு ஜாதி வேறுபாடு பிரதமருக்கு இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த மூன்று ஆண்டுகளில் இந்தியாவில் அதிக கடன் பெற்ற மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. தமிழகத்தின் கடனை இரண்டு புள்ளி அறுபத்து ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கூட்டியுள்ளது திமுக. இந்த ஆண்டு மார்ச் மாதம் முடியும் போது தமிழகத்தின் மொத்த கடன் எட்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயாக இருக்கும். தமிழகத்தில் உள்ள சுமார் இரண்டு புள்ளி இரண்டு கோடி குடும்பங்களின் மீதும் மூன்று புள்ளி எண்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் கடன் வைத்துள்ளது தமிழக அரசு. மேலும் தமிழகத்தில் திமுகவினர் நடத்தும் சாராய ஆலைகளுக்கு வருமானம் வருவதற்காக திமுக கட்சிக்காரர்கள் கமிஷன் பெற என திமுகவினர் சம்பாதிப்பதற்காக மட்டுமே டாஸ்மாக் கடைகளை நடத்தி வருகிறது திமுக. இதனால் ஏற்படும் குற்ற சம்பவங்களுக்கு திமுக பொறுப்பேற்பதில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் விரோத திமுகவை முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும். தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் தந்துள்ள மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கரங்களை வலுப்படுத்த தமிழகம் முழுவதும் பாஜக வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் அவர் தனது எழுச்சி உரையில் பேசினார். பாஜக மாநில